நீருக்குள் மூழ்கிய நிலையில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் சிவன். தென்காசி சாம்பவர் வடகரை அகத்தீஸ்வரர் கோவில் எப்படி தோன்றியது தெரியுமா? இந்தியாவின் சிறப்பு மிகுந்த ஆன்மீக தலங்களில் மிக முக்கியமானதாக காசி விளங்குகிறது. தமிழக மக்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது காசிக்கு சென்றுவிட வேண்டும் என்பது அவர்களின் வாழ்நாள் விருப்பங்களில் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஒருவேளை காசிக்கு செல்ல முடியவில்லை என்றாலும் தமிழகத்தில் உள்ள காசிக்கு நிச்சயம் சென்று விடுவார்கள். அதுதான் தென்காசி. காசியில் இறந்தால் முக்தி என்று கூறுவது ஐதீகம். அதே போன்று தென்காசியில் பிறந்தாலும் இறந்தாலுமே முக்தி என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட தென்காசியில் வீற்றிருக்கும் காசி விஸ்வநாதர் கோவில் எப்படி உருவானது என்பது பற்றி பலரும் அறிந்திருப்பார்கள். ஆனால் தென்காசியில் இப்படி ஒரு கோவில் இருக்கிறது என்பதை தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. அப்படிப்பட்ட பல அதிசயங்களையும் மர்மங்களையும் கொண்ட சிவன் கோவிலை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அந்த கோவிலின் பெயர் சாம்பவர் வடகரை அகத்தீஸ்வரர் கோவில். இந்த கோவில் தென்காசி மாவட்டம் சுரண்டை சாலையில் சாம்பவர் வடகரையில் அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்குள் நுழையும் போது ஒரு பழமையான படித்துறை காணப்படுகிறது. அந்த படித்துறை பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டது என்பது நமக்கு தெளிவாக தெரியும். அந்த படித்துறைக்கு சாலையில் இருந்து செல்லும் பொழுது இடையில் நதி ஒன்று ஓடுகிறது. அந்த நதியை ஒட்டியே சாம்பவர் வடகரை அகத்தீஸ்வரர் காணப்படுகிறார். ஆனால் நதிக்கு அடுத்த பக்கம் சாம்பவர் வடகரை அகத்தீஸ்வரர் கோவில் ஒன்று தற்பொழுது பிரம்மாண்டமாக எழுப்பப்பட்டுள்ளது. தமிழகம் மட்டுமின்றி ஒட்டுமொத்த நாட்டிலும் ஒரு நதிக்கு இரண்டு பக்கமும் சிவன் கோவில் அமைந்திருக்கும் திருத்தலத்தை வேறு எங்கும் பார்க்க முடியாது. ஆனால் இங்கு நதியின் இரு பக்கங்களிலும் சிவன் அமைந்திருக்கிறார். எதற்காக நதிக்கரைக்கு இரு பக்கங்களிலும் சிவன் வீற்றிருக்கிறார்? இதற்கு புராணங்கள் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். சாம்பவர் முனிவரும் அகத்திய முனிவரும் இரு லிங்கங்களை இந்த பகுதியில் வைத்து பூஜையில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது பூஜைக்காக நீர் எடுக்கும்படி அனுமனை அவர்கள் வேண்டியுள்ளனர். அனுமனும் இவர்கள் வேண்டுதலை ஏற்று அருகில் இருந்த நதிக்கரையில் இருந்து நீரை எடுத்து வந்து கொடுக்கும் பொழுது இரண்டு முனிவர்களும் ஆழ்ந்த பூஜையில் இருந்துள்ளனர். அதனால் யாரிடம் இந்த நீரை கொடுப்பது? சாம்பவரிடம் கொடுத்தால் அகத்தியர் கோபித்துக் கொள்வார், அகத்தியரிடம் கொடுத்தால் சாம்பவர் கோபித்துக் கொள்வாரே என்று தயங்கிய அனுமன் இருவருக்கும் நடுவில் அந்த நீர்க்கலசத்தை வைத்தார். இதற்கிடையே அனுமன் நதியிலிருந்து நீரை எடுத்து வரும்போது நதியில் அவரது வால் பட்டு மிக தூரத்தில் இருந்த நதி சாம்பவரும் அகத்தியரும் பூஜை செய்து கொண்டிருந்த இடத்தை அடைந்து சாம்பவரையும் அகத்தியரையும் பிரிக்கும்படி கரை புரண்டு ஓடியது. இதனால்தான் நதிக்கரையில் இரு பக்கத்திலும் சிவபெருமான் எழுந்தருளியதாக கூறுகிறார்கள்.
இன்றும் அந்த நதிக்கரை அப்படியே உள்ளது. நதிக்கரையில் இரு பக்கங்களிலும் சிவபெருமான் கோவில் இருப்பது மிகவும் பிரசித்தி பெற்றது. அத்துடன் நதியில் அதிக நீரோடும் பொழுது இந்த நதிக்கரையிலும் வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. அப்போது நதிக்கரையில் வலதுபுறத்தில் அமர்ந்திருந்த சிவபெருமான் முற்றிலும் மூழ்கி விடுவார். இருந்தாலும் அப்போதும் சிவபெருமானுக்கு பூஜைகள் நடக்கிறது என அப்பகுதி மக்கள் கூறுகிறார்கள். மேலும் சிவபெருமான் தலையிலிருந்து எப்பொழுதுமே நீர் விழுந்து கொண்டு இருக்கும் அதிசயத்தையும் இங்கு காணலாம். மனதில் கஷ்டம், மனபாரம் இருந்தால் இங்கு வந்து சிறிது நேரம் அமைதியாக உட்கார்ந்து சிவனை நோக்கி தியானித்தால் அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். தினமும் காலை மாலை சிவனை வணங்கி இங்கு வந்து விளக்கேற்றி வைத்தாலும் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் வட மாநிலங்களில் பனிக்குள் இருக்கும் சிவனை போன்று இங்கிருக்கும் சிவன் நதி நீருக்குள் இருந்து கொண்டு பக்தர்களுக்கு வேண்டும் வரங்களை கொடுக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.